வணக்கம். ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இங்கே வந்திருக்கிற print media and directors and everyone from the industry எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய thanks. And நிறையா ப்ரிப்பேர் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்றதால, இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்துருச்சு உண்மையாக. ஸோ கும்கி டூ அப்படிங்கிற படத்தில் எனக்கு ஆஹ், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என்னை இந்த படத்து மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற டாக்டர் ஜெயந்திலால் காடா சாருக்கு வந்து I would like to thank him first. Sir, the first meeting we met was through Lingusamy sir, and the first meeting itself made me a huge fanboy for you. The humbleness you show and uh, the care and affection you have shown throughout the journey was very uh, special, sir. Thank you so much, sir. I'll be forever grateful for this opportunity. And uh, next வந்து எங்க பிரபு சாலமன் சார். பிரபு சாலமன் சார் படத்தை வந்து நான் தியேட்டர்ஸ்ல பார்த்துருக்கேன். கடைசியில அவரோட படத்துல நான் ஒரு லீடா, அவரோட பூமியா நான் நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து thank you so much sir. நான் கொஞ்சமாவது நீங்க சொல்றதை செஞ்சு கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புறேன் sir. Thank you so much for this opportunity sir. And இங்க வந்திருக்கிற directors Ashwin sir and Nithilan sir, Saran sir, Brinda Sarathi sir, Jagan sir, Vijay Balaji sir, N friend Siddharth நுனி, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. And director Lingusamy sir, என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே கூட்டு வந்தது லிங்குசுவாமி சார் தான், because of his trust he had with me. And சினிமாக்கு என்னை உள்ளே கூட்டு வந்தது வந்து லிங்குசுவாமி சாரும் போஸ் சாரும் தான். அதை பற்றி பெருசாக சொல்லலாம், ஆனால் இப்போது டைமும் இல்லை. பட் சார், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு கொடுத்துருக்கிற லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நான் என்னோட முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபர்ட் போடுவேங்கிறது கண்டிப்பாக நான் நம்புகிறேன் sir. Thank you so much. And இங்கே நிவாஸ் இருக்காரு. நிவாஸ் படி, உங்களோட பாட்டை வந்து நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் படி, நீங்கள் இந்த பாட்டு பண்ணியிருக்கீங்க, இந்த படத்தில் நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. பொத்தி பொத்தி வந்த உடனே எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச friends and family first time கேட்டுட்டு செகண்ட் டைம் கேட்டுட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. சாரோட ஃபேவரேட்டும் பொத்தி பொத்தி தான், ஃபர்ஸ்ட்லேருந்தே சாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அண்ட் இப்போ விஷுவலாகவும் பாட்டை பார்த்தோம், ரொம்பவுமே நல்லா இருக்கு படி. Thank you so much. Bison ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டீங்க, அந்த ஹிட்டோட அப்படியே அடுத்தது கும்கி டூவும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much படி. அண்ட் ஃபைனலாக வந்து என்னோட பார்ட்னர் சரண்யாவுக்கு வந்து நான் thanks சொல்லி ஆகணும். நான் என்ன பண்ணாலும் எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆள் தான் அது சரண்யா தான். ஸோ சரண்யா மூலமாக தான் எல்லாமே நடந்திருக்கு. கண்டிப்பாக இதை பற்றி மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேன். So thank you so much once again for everyone work who's here, and உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும் இன்னையிலிருந்துன்னு நான் உண்மையாக நம்புகிறேன். Thank you so much.